சரி, திரு அக்னீஸ்வரன், தேர்தல் களம் ரொம்ப டஃப்பாக மாறி இருக்கா?
எதிர்பார்க்கிறான் தொண்டன்.
விவசாயிகளுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாம, ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான விமர்சனத்திற்கு பதில் சொல்லாம, நான் சொல்றதை மட்டுமே கேளுங்க அப்படின்ற ஒன் சைடு ஒரு பரப்புரையா மாறிடுச்சா?
அப்படிலாம் இதெல்லாம் வந்து திட்டமிட்டு இவர்கள் இந்த மாதிரியெல்லாம் குறை சொல்கிறது அப்படின்னா, நமக்கு நாம திட்டம் இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் போனாங்களா அன்னைக்கு இது மாதிரி தான் நடந்ததா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு தகவல்கள் சொல்லுகின்ற விதம், அதை கையாளுகின்ற முறை, அப்படிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அண்ணல் மகாத்மா காந்தி அடிகள் தான் சொன்னார். காய்ச்சிய வெந்நீரை போல் இருக்க வேண்டும், அந்த காய்ச்சிய வெந்நீரும் வடிகட்டிய தண்ணீராக இருக்கணும், அவ்வளவு தூய்மையாக இருக்கணுமா. அதனால தான் கடைசி வரைக்கும் அவர் வந்து எம்எல்ஏ, எம்பி, ஒரு கவுன்சிலர் கூட ஆகாமலே போயிட்டார். ஏன்னால் அவ்வளவு தூரத்துக்கு சாத்தியமில்லை என்பது அவர் தெரிந்தவர் தான். ஆகையினால இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இன்றைக்கு தேவைகள் என்ன?
எம்எல்ஏ எம்பி ஆகாம இருக்கலாம், தேசப்பிதாவாயிட்டாரே.
தேசப்பிதாவாக மாறியதற்கு பிறகும் கூட இந்த நாட்டுக்காக உயிரை தந்தவர். ஆகையினால அப்படிப்பட்ட ஒரு மகான்கள் எல்லாம் இந்திய திருநாட்டினுடைய தேசப்பிதாவாகத்தான் நாம் வைத்திருக்கிற மொழிய, அதை பின்பற்றி இன்றைக்கு எத்தனை பேர் அந்த களப்பணியில் இருக்கிறோம் என்பதுதான் கேள்வி. அது இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட இதில் வந்து ஏன் முன்கூட்டியே அவங்க போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நான் கேட்குறேன், அரசியல் கட்சிகள் முன்கூட்டியே தானே போகணும், அதுதானே போகிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் தொடர்ந்து வெற்றி பெறுகிறோம். தொடர்ந்து வெற்றி பெறுகிறீங்க. ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இதை எதை சொன்னீங்களே, இதை செஞ்சீங்களா? 520 வாக்குறுதிகளில் நான் வருத்தத்தோடு பதிவு செய்தேன். 520 வாக்குறுதிகளில் 364 வாக்குறுதிகள் வெறும் அரசாணைகளாக மட்டும் வெளியிட்டிருக்கிறார்கள். இதை நான் சொல்லவில்லை, மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களுடைய அறிவிப்பு. ஆகவே இவைகளெல்லாம் வந்து ஒரு நாங்கள் சொன்னோம்ப்பா, அரசாணையாக இருக்குப்பா, அவ்வளோதான். அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்குது. அதை தான் அவர் செய்கிறாரு. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ எதிர்க்கட்சி தலைவர் ஒரு பரப்புரையை ஒரு விஷயத்தை பாயிண்ட் பண்ணி சொல்றாரு, ஒரு விமர்சனமாக முன்வைக்கிறாரு, இதெல்லாம் செய்யலை அப்படின்னு குறைகளை சுட்டி காட்டுறாரு. சரி, பிரச்சார களத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஜூலையிலேருந்து தொடங்கியிருக்கக்கூடிய பரப்புரையில் நிறைய விஷயங்களை பேசினார். அந்த பிரச்சாரம் கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கா அப்படின்னா அவங்க மேற்கொள்ளக்கூடிய பரப்புரை, முன்வைக்கக்கூடிய வாதம் அப்படின்றது கவனம் பெறுது. முதல்ல ஆம்புலன்ஸ் தொடர்பாக ஒரு பேசின விஷயம் சர்ச்சையாச்சு. அதற்கு முன்னதாக அறநிலையத்துறையுடைய நிதியிலிருந்து கல்லூரி கட்டலாமா அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். ரெண்டாவது நாளில் விமர்சனம் வந்த பிறகு அதிலிருந்து மாற்றிக்கொண்டார். அதற்கு அடுத்ததாக 10.5 ரிசர்வேஷன் அது முடிஞ்சது முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொன்னார். ஸோ தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு கிளைமை வைக்கிறதும் பரப்புரையிலேருந்து உடனடியாக நகர்ந்து போகிறதும் அப்படின்றது அந்த பரப்புரைக்கு என்ன மதிப்பு?
அந்த எதிர்கட்சி தலைவர் சொல்லுவதை காட்டிலும் ஆளுகிற கட்சி அதை எப்படி கையாளுகிறதுன்றது முக்கியம் இருக்கு இல்லையா? அதனால் பரப்புரைக்கு என்ன மதிப்பு என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். உங்களையும் மக்கள் தீர்மானித்தான் 10 ஆண்டு காலத்துக்கு பிறகு ஆட்சியை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க.
இல்லை, ஒரு விஷயத்தை நீங்கள் இது சொல்கிறது மூலமாக தான் மக்கள்கிட்ட வாக்கு சேகரிக்கிறீங்க. இதெல்லாம் என்னுடைய விஷன், இதுதான் நான் செயல்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே ஒரு பிடிமானத்தோடு இல்லாத ஒரு பரப்புரை அப்படின்றது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துன்றது தான் கேள்வி.
இல்லை, பிடிமானம் இல்லை அப்படின்றத எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
அது அடுத்தடுத்த பிரச்சார மேடைகள் அந்த குரலை கேட்டிருக்கணுமே, அந்த முழக்கம் காணாமல் போகுதே
அதெல்லாம் அரசியல் கட்சி தலைவருக்கு சகஜம் சார். இதெல்லாம் ஒரு பெருசாக எடுத்துக்கிறாதீங்க சார். அவங்க சொல்லுவாங்க, இவங்க மாற்றி அவங்கள சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் இந்த ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி, அவ்வளோதான். ஆகையினால இந்த இருபெரும் தலைவர்கள் பேசுவது என்பது அது பேச்சா மட்டும்தான் பார்க்கணுமே ஒழிய செயல்படுத்தியிருந்தா இந்நேரம் நீட்டு விளக்கு வந்திருக்கணுமே, வரலையே. ஆக அவர்கள் பேச்சு பேச்சா தான் பார்க்கணும், அது பெருசாக எடுத்துக்கிற வேணாம். ஆகவே இந்த நிலைப்பாடு என்பது ஒரு எதிர்கட்சி சொல்கிறாங்க, அந்த பேச்சில் இது இப்படி தவறுகளை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டிற்கு நாம் சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றணுமா என்பதை ஆளுங்கட்சி பார்க்குமா பார்க்காதா? அதுதானே கேள்வி. தூய்மை பணியாளர்கள் நாங்கள் பிரச்சனையை முடிச்சிட்டோம், பிரச்சனையை முடிச்சிட்டீங்க, ஆனால் அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுச்சா? இல்லையே. இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. அதைத்தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் களத்தில் பிரதிபலிக்கிறார். அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
சார். இப்போ இன்னொரு பக்கம் களத்தில் பிரச்சாரத்தை eps மேற்கொண்டு வர்றார். ஆனால் அதே நிலையில் போனப்ப இருந்த அந்த பலம் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த உடனடியாக பரப்புரை களம் கண்டார் eps. ஆனால் இப்போ அதே பலம் இருக்கா?
இல்லை, பலம் என்ன குறைஞ்சு போச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? இது என்ன பிளட் டெஸ்டா?
என்டிஏ கூட்டணியில் இல்லை, என்டிஏ கூட்டணியில் இல்லை இல்லை இல்லை
இது நேற்று சுகர் 400 இருந்துச்சு, இன்னைக்கு 120 வந்துருச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
சரி, உங்க பலம் அப்படின்றது நீங்க சுகரை வச்சு தான் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா சரி.
No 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 no, அது நீங்களாக திட்டமிடக்கூடிய ஒரு பார்வை.
இல்லை இல்லை இல்லை, நீங்க தான் சுகர் அப்படின்னு சொன்னீங்க. என்னுடைய பலம், என்னுடைய பார்வையில்
இல்லை, நீங்க சொன்னது இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, ஆரம்பத்தில் பண்ணாரு இப்போ குறைஞ்சு போச்சு அப்படின்னா நீங்க குறைக்கிறது மாதிரி குறைக்கணும்னு நீங்க விரும்புறீங்க, அவ்வளவுதான்.
என்ன பலம்? என்டிஏ கூட்டணியுடைய பலம்,
ஆனா மக்கள்கிட்ட அதெல்லாம் கிடையாது.
என்டிஏ கூட்டணியுடைய பலம் கூட்டணி கட்சிகள் தான், மெகா கூட்டணியை தான் வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லிட்டு eps தான் சொன்னார். அதே eps பரப்புரையை தொடங்கிய பிறகு என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளியேறி இருக்காரு, டிடிவி தினகரன் நாங்கள் விலகியிருக்காரு. இந்த பலம் தான் குறைஞ்சிருச்சான்னு கேட்குறேன்.
சரி, பலம்லாம் குறைஞ்சதுனால சுற்றுப்பிரயாணத்தை நிறுத்திட்டாரா?
இல்லை, நான் கேட்ட கேள்வி குறைஞ்சிருச்சா அதிகரிச்சிருக்கான்றது தான்.
இல்லை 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 இல்லை, பலம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு உங்கள் பார்வையாகவே இருக்கட்டும்.
என் பார்வை இல்லை சார், அது கேள்வியாக முன்வைக்கிறேன்
இந்த கேள்வியெல்லாம் வந்து சாதாரண சார். கூட்டணியில் இருப்பாங்க, சேருவாங்க, வெளியே போவாங்க, நாளைக்கு ஒன்று சேர்ந்துக்கிருவாங்க. இதெல்லாம் அரசியல் கட்சியில் வந்து அப்படியே ஒரே நேர்கோட்டு பாதையில் தான் போகணும். ஹைவேஸில் 120க்கு மேலே போகிற போது உங்களால் இதாயிரும் அப்படிலாம் ஒன்றும் பதட்டமே கிடையாது. இன்றைக்கி இருப்பாங்க, அவங்களுக்கு லாபம்னா சேர்ந்துக்கிருவாங்க, நட்டம்னா வெளியேறிக்கிருவாங்க, அவ்வளோதான்.
சார். இது முதல் சுற்று கருத்தா திரு பிரியன்.
பிஸ்னஸ் தானே.
திரு பிரியன், eps உடைய பரப்புரை பயணத்திற்கு பிறகு அந்த என்டிஏ அதிமுக கூட்டணியுடைய பலம் அதிகரிச்சிருக்கா?
சார் சொல்றது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியல் கட்சியை அவமானப்படுத்துறாரு.
eps உடைய பரப்புரை தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா?
eps பரப்புரை கண்டிப்பாக வந்து அவர் போகிற இடத்துல வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த தான் செய்யும். ஏன்னா கூட்டத்தை அவர் கூட்டுறாரு இல்லையா, அவர் எப்படி கூட்டுறாருன்றதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கூட்டம் கூடுதுன்றது உண்மை. ஸோ அந்த கூட்டத்துக்கு ஒரு தாக்கத்தை அவர் உண்டு பண்ணுறார். அவர் திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிரான பல விஷயங்கள் இருக்குது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அது பாதுகாப்பு இல்லைன்ற விஷயங்கள், கள்ளச்சாராயம், போதை மருந்து, இந்த மாதிரி நிறைவேறாத வாக்குறுதிகள். ஸோ ஒரு எதிர்க்கட்சி தலைவராக என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் பேசுகிறார். அது வந்து ஆன்டி இன்குபன்சி அந்த அந்த ஒரு விஷயத்தை கிளப்புற மாதிரியான விஷயங்கள். பட் திமுக கவர்மெண்ட்டுக்கு ப்ரோ இன்குபன்சியான விஷயங்கள், ஆதரவான விஷயங்களும் நிறையா இருக்குது. அது அவங்க பண்ணிட்டு போவாங்க, அது வேறு விஷயம். ஸோ இவரை வந்து எதிர்க்க இருக்கிற விஷயங்கள்லாம் எடுத்து வைக்கிறார். பட் ஆனால் வந்து அதில் நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அவர் போகிறதுல வந்து நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி 10.5 வந்து இங்கே சவுத்தில், இங்கே நார்த்தில் பேசும்போது வேறு மாதிரி பேசுகிறார், சவுத்தில் போகும்போது முடிஞ்சு போச்சுன்றாரு. ஏன்னா அங்கே வந்து அதுக்கு எதிராக இருக்காங்கன்ட்டு அப்படி சொல்கிறார். இன்னும் ரொம்ப ஆபத்தான ஒரு விளையாட்டை கையில் எடுத்திருக்கார். என்ன விளையாட்டுன்னா, முக்குலத்தோர் வந்து அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறார், பசும்பொன் தேவரோட பேரை வந்து விமான நிலையத்துக்கு வைக்கணும்னு சொல்கிறது மட்டும் இல்லை, அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொல்கிறார். தேவர் ஒரு பெரிய தலைவர், அதில் எந்த விதமான சந்தேகமும் யாரும் கிடையாது. ஆனால் இவர் அதை சொல்கிறது தான், இவருக்கு அந்த கம்யூனிட்டி ஓட்டு கிடைக்காது, தினகரனும் ஓபிஎஸும் பிரிஞ்சு போயிருக்காங்க, அதனால் சசிகலாவும் எதிர்க்க இருக்காங்க, அவங்கள இவர் சேர்க்க மாட்டேன்றாரு, வலிமை குன்றி இருக்கார், அவங்க வந்து அந்த கம்யூனிட்டி அதிமுக ஓட்டு போடுறது சந்தேகம் அப்படின்னு அவர் நினச்சிட்டு என்ன பண்ணுறார், பசும்பொன் தேவரை குளோரிஃபை பண்ணுறதா நினச்சி விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணும், பாரத ரத்னா வைக்கணுன்றார். இது வந்து ஒரு சென்சிட்டிவான ஏரியாக்குள்ளே நுழையிறார் அவர். ஏன்னா சவுத்தில் இருக்கிற கம்யூனிட்டிஸ் வந்து பசும்பொன் தேவர் மேலே மரியாதை இருக்கலாம், அங்கே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சமுதாயத்தை வந்து பிளவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள்.
இல்லை, ஜெயலலிதா அவர்கள் பசும்பொன் தேவருக்கு தங்க கவசத்தை அணிவிச்சாங்க.
அது இன்றைக்கி தினகரன் சொல்லியிருக்கார்.
அப்ப கிடைக்காத ஆதரவு அப்ப கிடைச்சதா தான் பேசப்பட்டது. ஆனா இப்ப eps சொல்லும்போது ஏன் அந்த ஆதரவு கிடைக்காதுன்னு சொல்றீங்க? ஏன் பரப்புரையில நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்கும்?
ஏன்னா இபிஎஸ்க்கு அந்த ஆதரவு கிடைக்காதுன்னா அவர் வந்து சசிகலா, அவர் தினகரன், அப்புறம் ஓபிஎஸ் எல்லாரையும் வந்து வெளில அமிச்சிட்டார் ஏடிஎம்கே விட்டு. ஒரு காலத்தில் அந்த கம்யூனிட்டி வந்து அதிமுகவில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கம்யூனிட்டியாக இருந்தது ஜெயலலிதா இருந்தபோது. தாங்கள் அந்த அந்த கம்யூனிட்டியோட ரொம்ப அந்த கம்யூனிட்டி அந்த கட்சியோட ரொம்ப இன்வால்வ் ஆயிருந்தது. அந்த கம்யூனிட்டியோட ஓட்டு 10.5 வந்த பிறகு அந்த கம்யூனிட்டி இவங்களெல்லாம் ஒரு பக்கம் வெளியில் அனுப்ப 10.5ல் அந்த கம்யூனிட்டிக்கு பாதிப்புகள் உண்டாக, ஸோ அந்த கம்யூனிட்டி டோட்டலாக ஏடிஎம்கேக்கு எதிராக ஒரு விஷயங்கள் கையில் எடுத்திருக்காங்க. அது பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் நம்ம பார்த்தோம், சவுத்தில் ஈவன் 21 எலெக்ஷன்லேயே பார்த்தோம், 17 இடங்கள் தான் வின் பண்ணாங்க 58 இடங்களில், 10 மாவட்டங்களில். ஸோ அது மாதிரி இருக்கிறப்போ அந்த கம்யூனிட்டியை நீங்கள் குஷிப்படுத்துறதுக்காக தேவர் பேரை கையில் எடுக்கிறீங்க. தேவர் பேரை கையில் எடுத்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான ஆபத்தான விளையாட்டில் இறங்குறீங்க.
கலைஞர் அவர்கள் கோரிப்பாளையத்தில் விவி கிரியை வைத்து சிலை திறந்தாரே, அவங்கள குஷிப்படுத்திருக்கா தான் கலைஞர் பண்ணாரா?
அவருக்கு அவரை முதற் சுற்று கருத்தை முழுமையாக வச்சுட்டோம்.
நான் வரேன், நீங்கள் பேசும்போது நான் குறுக்க வந்திருப்பேன்.
அவர் குறுக்க வரல.
அதாவது ஒரு கவர்மெண்ட் வந்து சாதனைகள் அவங்க உறுதிமொழியை நிறைவேற்றுறதுக்கு கவர்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணாத வேறு என்ன பண்ணுவாங்க? அது கூட பண்ண, அதுதான் பண்ண.